அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ரூபாய் ஐம்பதாயிரம் முதலீடு, ரூபாய் பதிமூணு லட்சம் வருமானம். எஸ்பிஐயின் இந்த அரசு திட்டம் பற்றி தெரியுமா? பாதுகாப்பான மற்றும் சிறந்த வருமானத்திற்கு ஸ்டேட் வங்கியின் பிபிஎஃப் திட்டத்தில் முதலீடு செய்யலாம். இது ஒரு அரசாங்க திட்டமாகும். இது முதலீட்டாளர்களுக்கு சிறந்த வருமானத்தை வழங்குகிறது. இது வரியிலிருந்து உங்களை பாதுகாக்கிறது. எல்லோரும் தங்கள் பணத்தை ஒரு நல்ல மற்றும் பாதுகாப்பான திட்டத்தில் முதலீடு செய்ய விரும்புவார்கள். உங்கள் பணத்தை முதலீடு செய்ய ஏதேனும் நல்ல முதலீட்டு திட்டத்தை நீங்கள் தேடுகிறீர்கள் என்றால் அதில் உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். இதில் உங்கள் பணமும் பாதுகாப்பாக இருக்கும். இந்த திட்டமானது அரசாங்க திட்டமாகும். இதில் நீங்கள் ஏழு புள்ளி ஒன்று சதவீத வட்டியை பெறுவீர்கள். இந்த திட்டத்தில் ஆண்டுக்கு ரூபாய் ஐநூறு முதல் முதலீடு செய்ய ஆரம்பிக்கலாம். அதே சமயம் வருடாந்த முதலீட்டின் அதிகபட்ச வரம்பு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆகும். இந்த திட்டத்தின் முதலீட்டு காலம் பதினைந்து ஆண்டுகள் ஆகும். நீங்கள் விரும்பினால் அதை ஐந்து ஆண்டுகளாகவும் நீடிக்கலாம். இது தவிர பதினைந்து வருட முதலீட்டின் போது உங்கள் கணக்கிலிருந்து கடன் பெறும் வசதியும் நீங்கள் பெறலாம். எஸ்பிஐ பிபிஎஃப் திட்டத்தில் ஆண்டுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் முதலீடு செய்தால் பதினெண்டு ஆண்டுகளில் உங்கள் மொத்த முதலீடு ரூபாய் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரமாக இருக்கும். இதில் உங்களுக்கு ஏழு புள்ளி ஒன்று சதவீத வட்டி கிடைக்கும். கணக்கீட்டின்படி பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு முழு தொகையான ரூபாய் பதிமூணாய் லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுபது கிடைக்கும். இந்த பணத்தில் ரூபாய் ஆறு லட்சத்துக்கு மேல் வட்டி மட்டுமே இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் அதிகபட்சமாக ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சத்தை பிபிஎஃப் கணக்கில் முதலீடு செய்தால் பதினைந்து ஆண்டுகளில் ரூபாய் நாற்பது புள்ளி அறுபத்தெட்டு லட்சம் கார்ப்ஸ் கிடைக்கும். பொது வருங்கால வைப்பு நிதி பிபிஎஃப் என்பது மையப்படுத்தப்பட்ட பொது மற்றும் தனியார் துறை வங்கிகளின் மூலம் இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படும் முதலீட்டு திட்டமாகும். இந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு நிதி அமைச்சகத்தின் தேசிய சேமிப்பு நிறுவனத்தால் தொடங்கப்பட்டது. பிபிஎஃப் இன் வட்டி விகிதம் ஒவ்வொரு காலாண்டிலும் அரசாங்கத்தால் திருத்தப்படுகிறது. வாடிக்கையாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் அல்லாதவர்களுக்கு பிபிஎஃப் வழங்கும் வங்கிகளில் எஸ்பிஐ ஒன்றாகும். சிறார்களும் பெரியவர்களும் எஸ்பிஐயில் பிபிஎஃப் கணக்கை திறந்து இதில் சேமிக்க தொடங்கலாம். எஸ்பிஐ பிபிஎஃப் கால்குலேட்டரை பயன்படுத்துவது கிடைக்கக்கூடிய வட்டி விகிதம் மற்றும் ஆண்டு அடிப்படையில் உங்கள் வருமானத்தை கணக்கிடுவதை எளிதாக்குகிறது.
முதலீடு முதிர்ச்சியடையும் வரை ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தபட்ச தொகை ஆண்டுக்கு குறைந்தபட்ச தொகையை முதலீடு செய்ய பிபிஎஃப் தேவைப்படுகிறது. முதிர்வுக்கு முன் உங்கள் தொகையை முன்கூட்டியே திரும்பப் பெறலாம் அல்லது அதற்குப் பிறகு உங்கள் கணக்கை நீடிக்கலாம். ஒவ்வொரு வருடமும் நீங்கள் முதலீடு செய்யும் தொகைக்கு ஏற்ப உங்கள் வருமானத்தை மதிப்பிடுவதற்கு உதவ ஆன்லைனில் எஸ்பிஐ பிபிஎஃப் கால்குலேட்டரை பயன்படுத்தலாம். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். மீண்டும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.